டெல்லியில விவசாயம் எல்லாம் போராடி சாவுற மாதிரி கிடந்தப்ப வந்து காப்பாற்றிய தெய்வம் வந்து எங்களுக்கு எடப்பாடி ஐயா. விவசாயி டெல்லியில போராடினப்ப எல்லாரும் சொல்லுவாங்க எங்களை ஸ்டாலின் அனுப்புனாருன்னு சொல்லுவாங்க. திமுக ஒருவேளை சோறு கூட யாரும் போட்டதில்லை. அவங்க எங்களுக்கு ஒரே ஒரு நாள் இட்லி வாங்கி கொடுத்தாரு திருச்சி சிவா. அந்த 141 நாளும் ஒரு 40-50 லட்சத்துக்கு பழங்கள் வாங்கி கொடுத்து காப்பாத்துனே எடப்பாடியார் ஐயா தான். எங்களுக்கு இப்ப நாங்க ஐயா கிட்ட தாழ்மையா கேட்டுக்கிறது என்னன்னா, உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எப்படி வந்து ஐயா விஜயபாஸ்கர் ஐயா காவிரி குண்டாறு இணைப்பதற்கு அரும்பாடு பட்டு உங்க மூலியமா வாங்கி கொடுத்தாரோ, அதே மாதிரி இந்த காவிரி ஐயாரை இணைச்சு விடுங்க ஐயா. 5 லட்சம் ஏக்கர் தஞ்சை வருது. சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் 5 லட்சம் புஞ்ச நிலங்கள்லாம் நஞ்ச நிலமா மாறிடும். இந்த வருஷம் போற நல்லா மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தடுப்பணை கட்டணும் நீங்க காவிரியிலையும் கொள்ளிடத்திலையும். பாருங்க, 1 லட்சம் கனஅடி வேஸ்டா கடல்ல போய் உழுவுது. அந்த தண்ணியை தேக்கணும்னா ஒரு தடுப்பணை கட்டிட்டா காவிரியில ஒரு 40-50 தடுப்பணை கட்டலாம், கொள்ளிடத்துல ஒரு 40-50 கட்டிட்டீங்கன்னா ஒரு 100 டிஎம்சி தண்ணியை தேக்கி வைக்க முடியும். நிலத்தடி நீர் மட்டம் 1000 அடிக்கு போயிருச்சு தண்ணி. பாருங்க எவ்வளவு உதவி பண்ணார் விஜயபாஸ்கர் அந்த காவிரி குண்டா இருக்கு. நீங்க எவ்வளவு உதவி பண்ணீங்க, அதை அப்படியே போட்டாங்க ஐயா, ஒண்ணுமே ஆகல. நீங்க வந்து மறுபடியும் அதை நடவடிக்கை எடுக்கணும். நீங்க அதெல்லாம் விவசாயிகளுக்கு செய்த பெரிய உதவி அது. நீங்க மத்திய சர்க்கார்ட்ட சொல்லி எங்களுக்கு லாபகரமான விலை கூட சொல்லுங்க. Modi ஐயா நான் போய் பார்த்தப்ப சொன்னாரு, முதல்ல சொன்னார், we will give 2 time profitable price for agriculture product and we will not import the genetically modified seed னு சொன்னார். 2 மடங்கு லாபம் தரும் விலையை தரேன்னு சொன்னார். 18 ரூபா வித்த நெல்லுக்கு 54 ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு 24 ரூபா தான் தர்றாரு. 2700 ரூபா வித்த கரும்புக்கு வந்து 8100 ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு 3150 தான் தர்றாங்க. அதனால விவசாயி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் இந்த லாபகரமான விலையை ஐயா நீங்க நினைச்சீங்கன்னா உங்களால முடியும். உங்க பேச்சை கேட்பாங்க. அதனால எங்களுக்கு அதை வாங்கி கொடுங்க விவசாயியை காப்பாத்துறதுக்கு. கண்டிப்பா இந்த 41 நாள்ல home minister, defence minister, finance minister எல்லாமே வந்து எங்களை ஊருக்கு போக சொன்னாங்க. நாங்க போக முடியாதுன்னு உட்காந்துட்டோம். நீங்க சொல்லிதான் வந்தோம். ஞாபகம் இருக்கா ஐயாவுக்கு? நீங்க வந்து சொன்னீங்க, நான் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணி தந்தேன், வா போலாம் நீங்க. அது மாதிரி இப்ப எங்களுக்கு இந்த லாபகரமான விலையை வாங்கி விவசாயியை காப்பாத்துங்க ஐயா. ரொம்ப விவசாயியால ஒண்ணுமே. நான் வந்து 250 ரூபா வித்த டிஏபி இன்னைக்கு 1500 1700 ரூபாய்க்கு வந்துருச்சு. பிளாக்ல 2300 ரூபாய்க்கு விற்கிறான். எல்லா விலையுமே ஏறி போச்சு. ஐயா காமராஜர் இருக்கும்போது காப்பாத்தினார் விவசாயி நிறைய இது நாங்க போய் கேட்டோம். அது மாதிரி இப்ப காப்பாத்துறதுக்கு நாதியே இல்லைங்க ஐயா. யாருக்கிட்ட போனாலும் ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. யாரும் விவசாயிகள் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க ஒருத்தர் எங்களை முயற்சி பண்ணா கண்டிப்பா காப்பாத்தலாம். விவசாயிகளை காப்பாத்தினா இந்த நாடு காப்பாற்ற முடியும். ஜெனட்டிக்கலி மாடிஃபைடை கொண்டு வந்து கொடுத்துட்டா எல்லாம் வீணா போயிருவாங்க ஐயா. பையன் அழியாயிரும், பொண்ணு கருதரிக்காது. அதனால ஐயா எங்களுக்கு உதவி பண்ணணும். நீங்க எங்களை காப்பாத்துனீங்க அப்பா 2017 டெல்லியில சாவாம காப்பாத்துனீங்க. அது மாதிரி இப்ப காப்பாற்ற வேண்டும் என்று ஐயாவை தாழ்மையுடன் கேட்டுக்கிட்டு இந்த தடுப்பணையை கட்டி கொடுக்குமாறு தாழ்மை வேண்டிக்.